சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவிற்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மதத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சமாக திருமணத்தில் தாலி கட்டுவது என்பது பற்றி பார்க்கலாம். இன்றைய இளைய தலைமுறையினரிலே இந்த தாலியை பற்றி ரொம்ப ஒரு அனாவசியமான சடங்கு என்று நினைக்கக்கூடிய மனப்பான்மை வந்திருக்கிறது. தம்பதிகளுக்குள்ளே சண்டை வந்துவிட்டால் மணப்பெண் உடனே கோவிச்சுக்கிட்டு தாலியை கட்டி, இந்தாயா நீ கட்டின தாலி என்று விட்டெறிகிறாள். இது இன்றைய இளைய தலைமுறையில் நிறைய கேள்விப்படுகிறேன். தாலியை ஏதோ ஒரு வேண்டாத தொங்கல் என்று நினைக்கிறார்கள். இந்து சம்பிரதாயத்திலே தாலி கட்டுறது எதுக்காக, கட்டாட்டி என்ன, கட்டினா என்ன லாபம், இதெல்லாம் பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பார்க்கலாம். தாளபத்திரம் அப்படின்னா பனை ஓலைன்னு அர்த்தம். பனை மரத்தினுடைய இலையை தாளபத்திரம் என்று சொல்லுவார்கள். ரொம்ப பழைய காலத்தில் இந்த மக்கள் மத்தியில் ஒரு பழக்கம் இருந்ததாம். பனை ஓலையை சின்னதாக வெட்டி அதை காதுக்கு கருகுமணி மாதிரி போட்டுக்குவாங்க. கழுத்தில் கூட அதை ஒரு நகை மாதிரி போட்டுக்குவாங்க. கல்யாணத்தப்போ மணமகன் அந்த பனை ஓலையில் இவள் என் மனைவி என்று எழுதி அதை வந்து உருதில் கோர்த்து போட்டு விடுவானாம். அந்த தாளபத்திரம் என்ற சொல் தான் தாலி என்று மாறிற்று என்று ஒரு ஆய்வு இன்றைக்கும் புழக்கத்தில் இருக்குது. இப்போது இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஊரில் மட்டும்தான் காணப்படுதா அப்படின்னு சொன்னால், நம்ம இந்து மத சாஸ்திரங்களை பார்க்குற போது இதை பற்றி ரெஃபரன்ஸு தொன்மையான நூல்களில் கூட இருக்குது. வைகானச ஆகமத்தில் இருக்குது, லகு ஆஸ்வலாயன ஸ்மிருதியில் இருக்குது, சவுனக ஸ்மிருதியில் இருக்குது, அந்த மந்திரமும் எழுதப்பட்டிருக்கு. ஆக இந்த தாலி கட்டும் பழக்கம் தொன்னெடுங்காலமாகவே நம் நாட்டில் இருந்து வந்திருக்கிறது. இதை பற்றி நீங்கள் விளக்கமாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்து கல்யாணங்களில் கவனித்து பாருங்கள்.
தாலி கட்டுற நேரத்தில் எல்லாரும் மோளக்காரரை பார்த்து கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம்பாங்க. அந்த நேரத்தில் ஐயர் வந்து தாலி எடுத்து மாப்பிள்ளை கையில் கொடுத்துட்டு ஒரு மந்திரம் சொல்லுவார். அது நீங்கள் பல சினிமாக்களில் கூட கேட்டிருப்பீங்க. மாங்கல்ய தந்துனானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரதசதம் என்று வரும். இதில் இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தாலி ஏன் கட்டுறோம், தாலி கட்டாட்டி என்னங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க ஆட்டோமேட்டிக்காக. நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மந்திரத்தை வார்த்தை வார்த்தையாக எடுத்து அக்கு வேறு ஆணி வேறாக பிச்சு உங்களுக்கு அர்த்தம் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் க்ளோஸாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த தாலி பற்றி எல்லா விவரமும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். நீங்கள் நாலு பேருக்கு சொல்லலாம். ஏன்னா இப்போ மற்ற நாடுகளெல்லாம் இந்த பழக்கம் இல்லை. இப்போ மேல் நாடுகளில் போனால் மோதிரம் மாற்றுறதுன்னு ஒன்று வச்சுருக்கான். இந்த மோதிரம் அங்கே போகும், அந்த மோதிரம் இங்கே வரும். அவ்வளோதான், கல்யாணம் தீர்ந்துச்சு. அந்த மோதிரத்துக்கு யாரும் மந்திரங்கந்திரம்லாம் சொல்கிறது இல்லை. கோபம் வந்தால் மந்திரத்துக்கு மோதிரத்தை கழட்டி வீசி எறிஞ்சிருவாங்க, அதோடு முடிஞ்சது. ஆனால் இங்கே இந்து சம்பிரதாயத்தில் ஒரு பெரிய சாங்கியமே இருக்குது. இந்த மந்திரத்தில் மந்திரத்தை நான் சொல்கிறதுக்கு முன்னால் சௌனக ஸ்மிருதியில் சௌனகர் என்ன சொல்கிறாரு அதை ஒரு சின்ன இதுவாக கவனிங்க. ததோ மங்களசூத்திரம் ச தியாத்வா அபீஷ்டம் அபீஷ்டாம் ச தேவதாம் பித்தா கண்டப்பிரதேசே சியாத் பூஷணானி ச சக்திதா அப்படின்னு சௌனகர் சொல்கிறார். இது என்னென்னா, இந்த மந்திரம்லாம் சொல்லி முடித்த பிறகு அந்த தாலியை எடுத்து இஷ்ட தெய்வத்தை வணங்கி கழுத்தில் கட்டி அதில் நிறைய நகையெல்லாம் இருக்கும்படி பண்ணி அதை சடங்கை நிறைவேற்றணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த லகு ஆஸ்வலாயன ஸ்மிருதியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பந்தியாத் கன்னிகா கண்டே சூத்திரம் மணிசமன்விதம் மாங்கல்ய தந்துனானேன மந்திரேன சியாத் சதா சதி. இந்த மாங்கல்ய தந்துனானேன என்ற மந்திரத்தை சொல்லி பெண்ணின் கழுத்திலே அந்த மங்கள சூத்திரத்தை, தாலியை நல்ல தங்கம் வைரம் முதலிய மணிகள்லாம் இருக்கும்படி கோர்த்து கட்ட வேணும் அப்படின்னு சொல்கிறார். இதில் முதல் கேள்வி, மணமகன் மணப்பெண்ணுக்கு தாலி கட்டுறான் இல்லையா? இப்போது மணப்பெண் மணமகனுக்கு தாலி கட்டினா என்ன? இப்போ இன்றைக்கி அப்படியெல்லாம் புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு பல விஷயம் வெளியே வரும், ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரும். என்னென்னா இந்த மந்திரம், இந்த மாங்கல்ய தந்துனானேன மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரத சதம் என்ற மந்திரம் பெரும்பாலும் வந்து மாப்பிள்ளை மனைவியை வாழ்த்தி சொல்கிற மந்திரம் என்று அர்த்தம் சொல்லப்படுகிறது. அப்படி தான் விளக்கி சொல்லி வர்றாங்க. ஆனால் இந்த குரு சம்பிரதாயத்தில் நான் வேறு ஒரு அர்த்தம் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா, முதல்ல இது மகாலட்சுமியை குறித்த மந்திரம், அதை தெரிஞ்சுக்கணும் நீங்கள். விஷ்ணு புராணம் ஆண்களெல்லாம் விஷ்ணு அம்சம் என்றும் பெண்களெல்லாம் மகாலட்சுமி அம்சம் என்றும் சொல்லுகிறது. அப்போது இந்த மணப்பெண் மகாலட்சுமியினுடைய அம்சம். அந்த மணப்பெண்ணை மணமகன் தனது இல்லத்தரசியாக ஆக்கி கொள்ளும்போது அவளை மகாலட்சுமியினுடைய பிரதிபிம்பமாக எண்ணி, நீ என்னை விட்டு பிரியாமல் இருந்து என் வாழ்வை வளப்படுத்த வேண்டும் என்று வேண்டுவதுதான் தாத்பரியம். இதுதான் பொருத்தமாக இருக்குது. அப்படி இல்லாமல் மாப்பிள்ளை மணப்பெண்ணை வாழ்த்துக்கிறான், நீ நூறு வருஷம் வாழணும் அப்படின்னு. ஏன்னா தொம் ஜீவ சரத சதம், நீ நூறாண்டு வாழ்வாயாக, சுபகே மங்களமான பெண்ணே அப்படின்னு இருக்கு இல்லையா? அதனால் மாப்பிள்ளை வந்து பொண்ணை வாழ்த்துறான். எப்படி வாழ்த்துறான்னா, மாங்கல்ய தந்துனானேன, இந்த மங்களம் தரக்கூடிய இந்த கயிற்றை நான் என்னுடைய மம ஜீவன ஹேத்துனா, என் வாழ்க்கை வளம் பெறுவதற்கு கண்டே பத்னாமே கழுத்தில் கட்டுகிறேன், மங்களமான பெண்ணே நீ நூறாண்டு வாழ்வாயாக அப்படின்னு மாப்பிள்ளை பொண்ணை வாழ்த்துறதாக சொல்கிறாங்க அர்த்தம். இப்போ இதில் சில சந்தேகங்கள் வருது. என்னென்னா, மாப்பிள்ளை வந்து என்ன வயசு? இப்போவாவது முப்பது நாற்பது வயசுன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் பதினஞ்சு பதினாறு வயசுலேயே கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. ஒரு பதினஞ்சு வயசு பையனுக்கு ஒரு பொண்ணை வாழ்த்தக்கூடிய சக்தி இருக்குமா? அவன் வாழ்த்தினா பலிக்குமா? அவன் நல்லவனாக இருந்துட்டால் போச்சு. அவன் ஒரு அயோக்கிய பயலாக இருக்கான்னு வச்சுக்குவான். இவன் வாழ்த்தித்தானா அந்த பொண்ணு நூறு வருஷம் வாழ போகிறா?
அவன் வாழ்த்துறதுக்கு தான் ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்கல்ல கல்யாணத்துக்கு, இவர் என்ன பெருசாக வாழ்த்துறது? இந்த ஒரு கேள்வி வருது. அடுத்து இந்த ரெண்டாவது வரியில் சுபகே மங்களமானவளே துவம் ஜீவ சரத சதம், நீ நூறாண்டு வாழ்வாயாக அப்படின்னு இருக்குது. ஐயா பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்துட்டால் பரவாயில்ல, அவள் கெட்ட குணங்கள் கொண்ட துஷ்ட பெண்ணாக இருக்கா, அல்லது சாமுத்திரிகா லட்சணப்படி மூதேவித்தனமான லட்சணங்கள் உடையவளாக இருக்கா, இவ அடியெடுத்து ஒரு வீட்டில் வச்சானா அந்த வீடு விண்டு போகும், அப்படிப்பட்டவளாக இருக்கிறான்னு வச்சுக்குவோம். அவளை போய் மங்களமானவளேன்னு மந்திரம் சொன்னால் அது எப்படி பொருந்தும்? இவங்க சொல்கிறதுனால அந்த மூதேவி சீதேவியை மாறிடுமா? அவள் நூறு வருஷம் வாழணும்னு இவன் விரும்புகிறானா? அப்படி ஒரு மூதேவி பொம்பளை வந்து நூறு வருஷம் வாழ்கிறத விட பத்து வருஷத்தில் செத்து போகிறது நல்லதுன்னு தான் நினைப்பாங்க. ஆக இது வந்து முதல்ல பெண்ணை குறித்த மந்திரம், அதை தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இது மாப்பிள்ளையை குறித்த மந்திரம் இல்லை, பொண்ணு வந்து மாப்பிள்ளையை பார்த்து சொல்கிற மந்திரம் இல்லை. இதில் வாசகங்கள் பூரா ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து பேசுகிறதா தான் இருக்குது. அதனால மாப்பிள்ளை தான் பொண்ணுக்கு தாலி கட்டணும். இப்போது பாரம்பரியமாக இதுக்கு என்ன அர்த்தம் பொருள் என்று சொன்னால், இந்த பெண் வந்து மகாலட்சுமி அம்சம்னு சொன்னேன்னா, இப்போ இந்த ஸ்லோகத்தினுடைய முதல் வார்த்தை முதல் சொல் என்னென்னா சுபகே. அதாவது ரெண்டாவது வரியில் வரக்கூடிய மூன்றாவது சொல் சுபகே, அதை தான் முதல்ல எடுத்துக்கணும். இப்போ சுபகா அப்படிங்கிறதுல சரஸ்வதி சாணா போட்டு சுபகான்னு சொல்கிறதும் ஒரு பழக்கம் இருக்குது. சங்கர் சாணா போட்டு சுபகா அப்படின்னு சொல்கிறதும் ஒரு பழக்கம் இருக்குது. இது ரெண்டும் இல்லாமல் சண்முக சாணா போட்டு சுபகான்னு சில பேர் சொல்கிறாங்க, அது தப்பு, அது சொல்லக்கூடாது. சுபகா சொல்லலாம், சுபகா சொல்லலாம், ரெண்டுக்குமே அர்த்தம் ஒன்று தான். நல்ல மங்களமான இலக்கணங்கள் பொருந்தியவளே அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மங்களமான இலக்கணங்கள் அனைத்தும் பொருந்தியவள் யார்? இந்த பூமியில் எந்த பொம்பளை அப்படி இருக்கா? சாமுத்திரிக லட்சணப்படி பார்த்தாலும் ஏகப்பட்ட சொல்லைகள், ரொம்ப சர்வ அங்க பூ லட்சணமாக இருக்கக்கூடிய பொண்ணுகள் இல்லை. இல்லை குணம்னு எடுத்துக்கிட்டாலும் எல்லாம் வந்து சீதேவிகளாக இருக்கிறாங்க, எல்லாம் சீதாதேவி மாதிரி இருக்கிறாங்க. இல்லை, கல்யாணமான ஆம்பளைகளை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆம்பளையும் தன்னுடைய பொம்பளைக்கு ஒரு ஒரு பேர் கொடுப்பான், பலவிதமாக பேர் கொடுப்பான். அப்படி இருக்கிற போது சகல மங்கள இலக்கணங்களும் பொருந்தினவளே சுபகே அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எல்லா மணப்பெண்ணுக்கும் பொருந்துமா? பொருந்தாது. அப்போது மாப்பிள்ளை அவனுடைய பாவனை என்னடா அப்படின்னா, மகாலட்சுமியை கூப்பிடுறான். அம்மா மகாலட்சுமி, நீ எங்கும் நிறைந்திருக்கிறாய் அல்லவா, இவளுக்குள்ளும் நிறைந்திருக்கிறாய் அல்லவா, சகல மங்கள இலக்கணங்களும் பொருந்திய என் தாயே அப்படின்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு என்ன சொல்கிறான்? மாங்கல்ய தந்துனானேன. இதில் மாங்கல்ய தந்துனானேனால பாடபேதம் இருக்குங்க. சில பேர் எப்படி சொல்கிறாங்கன்னா மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு சொல்கிறாங்க, மாங்கல்யம் அப்படின்றாங்க. சில பேர் மாங்கல்ய தந்துனானேன்னு சொல்கிறாங்க. ரெண்டு வருஷனும் இருக்குது, புஸ்தகங்களையே ரெண்டு வருஷனும் இருக்குது. ஒரு சின்ன பொருள் வேறுபாடு. இப்போ மாங்கல்யம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து பெயர் சொல்லாக மாறிடுது, மங்களங்களை தரக்கூடியது. அங்கே அர்த்தம் கம்ப்ளீட் ஆகிடுது, அவ்வளோதான், இன்கம்ப்ளீட் மீனிங் இல்லை. அப்படி இல்லாமல் மாங்கல்ய தந்துனானேன்னு சொன்னீங்கன்னா மங்களங்களை தரக்கூடிய அப்படின்னு எச்சம் வருதாங்க, உரிச்சொல் ஆகிடுது, அடைமொழி ஆகிடுது அது. அப்போ இப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். இப்படி சொல்கிற பழக்கமும் உண்டு, அப்படி சொல்கிற பழக்கமும் உண்டு. அது சம்பிரதாயம் இப்படி வந்திருக்கு. மாங்கல்யம் தந்துனானேன, தந்து அப்படின்னா கயிறுன்னு அர்த்தங்க. தந்துனா கயிறுன்னு அர்த்தம். கயிறுங்கிறதுக்கு எத்தனையோ வார்த்தை இருக்குது சம்ஸ்கிருதத்தில். ஆனால் இந்த சொல்லை அவங்க ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? ஒரு மனிதனுடைய சந்தான பரம்பரையானது அற்றுப்போகாமல் நீடிக்க வேண்டுமானால் அதுக்கு இந்த தந்து என்ற சொல்லை பயன்படுத்துவார்கள். இந்த தந்து என்ற சொல்லுக்கு அப்படி ஒரு பொருளும் உண்டு. அதுபோல இந்த கயிறானது அருந்து போகாமல் இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியாய் அவள் இருக்க வேண்டும் என்பதற்காக தந்து அப்படின்னு போடுறாங்க. இப்போ தந்து நா அப்படின்னு வருது. இந்த நா என்ன நா அப்படின்னா தமிழில் ஆள்னு சொல்கிறாங்கல்ல, மூன்றாம் வேற்றுமை உருவு, ராமனால், கண்ணனால், பெரம்பினால், காலினால், கையினால், அந்த மூன்றாம் வேற்றுமை உறுப்பு தான் தந்துனா. தந்து தான் சொல்லு. தந்துனா போடும்போது இந்த கயிற்றினால், மங்களங்களை தரக்கூடிய இந்த கயிற்றினால், அனேன அப்படின்றா இந்த அர்த்தம். இது எப்படி வரணும்னா அனேன தந்துனான்னு வரணும். அது பாட்டுக்காக மாறி வருது, தந்துனா அனேனன்னு வருது. இந்த கயிற்றினால் அப்படின்னு. இப்போது இந்த மாங்கல்யம் அது மங் அப்படின்னா மங்களங்கள் தருவதுன்னு அர்த்தங்க. இந்த உலகத்தில் எல்லா சொற்களையும் பொருட்களையும் செயல்களையும் இரண்டாக பிரிக்கிறாங்க, மங்களமானது அமங்கலமானதுன்னு. இப்போ வந்து நீங்கள் தூசி, ஒட்டடை, அழுக்கு, செருப்பு, விளக்கமாறு இதெல்லாம் வந்து அமங்கலம். இதெல்லாம் வாசப்படியில் போட்டு வைக்கக்கூடாது. மஞ்சள், வில்வம், துளசி, மா இலை இதெல்லாம் மங்களமானது, இதை வாசலில் கட்டலாம். இங்கே மாங்கல்யம் என்றால் சகல விதமான மங்களங்களும். ஒரு வீட்டுக்கு வேலைக்காரனை எடுக்கிறோன்னா அவன் நல்ல ராசிக்காரனாக இருக்கணும். அவன் வந்த ராசி நமக்கு பிஸ்னஸ் நொடிச்சு போகுதுன்னா அது மங்களமான வேலைக்காரன் இல்லை. ஒரு வீட்டுக்கு மருமக வர்றான்னா அவன் மங்களமான ஜாதகம் உள்ளவளாக இருக்கணும். ஒரு வீடு வாங்கினா அதில் இட ராசி வேணும். ஒரு வாகனம் வாங்கினா ஒரு வாகன ராசி வேணும். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் வந்து கெடிலாக்குன்னு ஒரு கார் சொல்லுவாங்க அந்த காலத்தில், இப்போ காணோம் அந்த பிராண்டு, பெருசாக இருக்கும், ஏறக்குறைய பிஎம்டபிள்யூ கார் மாதிரி ரொம்ப அந்தஸ்தான கார் அது. அதை வாங்கினார். அப்புறம் என்னென்னா அவர் குடும்பத்தில் ஏகப்பட்ட கஷ்டம், சாவு, அது இது வந்தது. அவர் வந்து ஒரு அம்பாள் அருள் பெற்ற ஜோசியரை போய் கேட்டால் அவர் வந்து ஏதோ மை தடவி பார்த்துட்டு, உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பெரிய யானை நிற்கிது. யானைனா இந்த காலத்தில் காரை குறிக்குங்க, கருப்பாக நிற்கிது. அது வாங்கின நேரம் உங்களுக்கு ஒன்றும் சரியில்லை, முதல்ல அதை விற்றுட்டு மறுவேலை பாருங்கள். அந்த கார் இருக்கிற வரைக்கும் நீங்கள் விளங்க மாட்டீங்க, அது ரொம்ப ராசி இல்லாத காரு அப்படின்னு சொன்னாருங்க. இவர் பயந்து போய், நான் கார் வாங்கினதே இந்த ஆளுக்கு தெரியாதே என்று பயந்து போய் அந்த காரை விற்றார். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த கஷ்டம்லாம் நின்று போச்சு. அதுபோல் வாகனம் வாங்கினா கூட அதில் மங்களம் இருக்குது, அமங்கலம் இருக்குது. ஒரு நகை வாங்குறீங்க, ஒரு கல் மோ கல் வச்ச மோதிரம் வாங்குறீங்க, அதில் கூட ராசி இருக்குது. கடை வைக்கிறீங்க, அது இட ராசி இருக்குது. அதே மாதிரி நேரம், ஒம்பது மணிக்கு நல்ல நேரம், பத்து மணிக்கு கெட்ட நேரம், அதில் மங்களம் அமங்கலம் இருக்குது. ஆனால் மாங்கல்யம் தந்துநானேன, மங்களங்களை தரக்கூடிய இந்த கயிறு, அதாவது இந்த தாலி கயிறை சொல்கிறார். தாலி கயிறை கட்டின உடனே சகல மங்களங்களும் வந்துடுதுங்கிறது உண்மையானால், இன்றைக்கி எத்தனை ஏழை பெண்கள் வெறும் மஞ்சள் கயிற்றை போட்டுக்கிட்டு சேலையில் ஒட்டு போட்டுக்கிட்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கு. அது என்ன சகல மங்களங்களும் கொடுத்துருச்சா அந்த தாலி? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கயிற்றிலே மஞ்சளை பூசுகிறார்கள். மஞ்சள் என்பது மகாலட்சுமியினுடைய இருப்பிடம். மாப்பிள்ளையுடைய கடமை என்ன? அந்த தாலியை கையில் எடுக்கிற போது, அம்மா மகாலட்சுமி, நீ வந்து இந்த மஞ்சளில் குடியிருக்க வேணும், எங்கள் ஜாதகப்படி எங்களுக்கு என்ன கஷ்டகாலம் வந்தாலும் நீ அதை குறைச்சி கொடுக்கணும், இல்லை நீக்கி கொடுக்கணும். அதனால இது மகாலட்சுமி ஆவாகனம், மகாலட்சுமி அழைக்கிறது. மாங்கல்யம் தந்துனா அனேன மம ஜீவன ஹேத்துனா, மமனா என்னுடைய, ஜீவன ஹேத்துனானா வாழ்க்கைக்கு துணையாக, ஹேத்துனா காரணம், துணை, உதவி, எது வேணாலும் சொல்லலாம். மனைவியை பற்றி சொல்லும்போது வள்ளுவர் வந்து வாழ்க்கை துணை நலம்னு ஒரு அத்தியாயம் போட்டாருங்க. வாழ்க்கை சம நலம்னு போடலை. ஒரு ஹெட்மாஸ்டரும் அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டர் மாதிரி தான் அவங்க. அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டர் வந்து ஹெட்மாஸ்டரை பார்த்து ஓ பெஞ்சு மேலே ஏரியான்னு சொல்லக்கூடாது, இவருக்கு அவ்வளோ பவர் இல்லை, அவர் அசிஸ்டண்ட் தான். அதே மாதிரி ஹெட்மாஸ்டர் வந்து அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டர் பார்த்து ஓய் என்ன லேட்டாக வந்துட்டு நீ பெஞ்சு மேலே ஏறுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஏறக்குறைய ஈக்குவல், அது ஒரு மரியாதை கொடுக்கணும். அது மாதிரிப்பட்ட உறவு தான் கணவன் மனைவி உறவுங்கிறது. கணவனுக்கு உதவியாக இருக்க வேண்டியவள். அது எப்படின்னு சொன்னால் வசிஷ்டருக்கு அருந்ததி, ராமனுக்கு சீதை, நளனுக்கு தமயந்தி, பாண்டியனுக்கு கோப்பெருந்தோவின்னு தேவின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி துணைவி, மனைவி, மனைக்கு அதிதேவதை, அப்படி இருக்கணும். அப்போது ஜீவன ஹேத்துனா என் வாழ்க்கைக்கு துணையாகன்னு சொல்கிறாங்க. அங்கே அந்த இடத்துல சௌபாகியம்னு போட்டுருக்கலாம், சௌபாகிய ஹேத்துனான்னு போட்டிருக்கலாம். நிறையா காசு வரணும், நிறையா அதிர்ஷ்டம் வரணும்னு போட்டிருக்கலாம்ல, அது போடலை. ஜீவனம்னா வாழ்க்கைன்னு அர்த்தம். வாழ்க்கைன்னா என்ன? இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். எனக்கு இன்பம் வரும்போது சந்தோஷமாக என் கூட இருக்கணும், துன்பம் வரும்போது என்னை விட்டு நீங்காமல் எனக்கு ஆறுதல் கொடுக்கணும். யார் அது? மனைவியையும் குறிக்கலாம், அவளுக்குள்ளே இருக்கிற மகாலட்சுமியும் குறிக்கலாம். மகாலட்சுமி நீங்கி போனால் ஒன்றும் விளங்காதே. அப்போ என் வாழ்க்கை ஏறு ஏறுமுகமாக இருந்தாலும் இறங்குமுகமாக இருந்தாலும் தாயே நீ என்னை விட்டு நீங்கக்கூடாது. மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்னாமி. கண்டேனா கழுத்து, கண்டம்னா கழுத்து, கண்டேனா அது ஏழாம் வேற்றுமை. இப்போ வந்து மேஜை மேல்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அந்த கழுத்தில் ஏன் கட்டுறாங்க? இப்போ தாலியை வந்து ஏன் சார் கையில் கட்டிக்கக்கூடாது? இப்போ காசு கயிறு கையில் கட்டுறாங்கல்ல, அது மாதிரி கையில் கட்டிக்கலாம், இல்லை விரலில் போட்டுக்கலாம்ல, இல்லை காலில் கட்டிக்கலாம்ல, தொடையில் கட்டிக்கலாம்ல, இல்லை இடுப்பில் கட்டிக்கலாம்ல. கட்டிக்கிறதுக்கு இடம் நிறையா பாடியில் இருக்குல்ல சார், எதுக்கு கழுத்தில் கட்டுறாங்க? அதை சொல்லி வச்சிருக்கிறாங்க, கண்டே கழுத்திலே அப்படின்னு. என்ன what is so important about கழுத்து அப்படின்னா, இது ஒரு மனுஷன் வந்து ஆறு அடி உயரம் இருக்கிறான்னா அந்த அஞ்சே முக்கால் அடி உயரம் உடம்பு இருக்கே, அந்த உடம்புக்கு உயிர் எப்படி வருதுன்னா, அவன் காலை வெட்டினா கால் இல்லாமல் உயிர் வாழ்வான், கையை வெட்டினா கை இல்லாமல் உயிர் வாழ்வான். ஆனால் தலையை வெட்டினா உடம்பே போகுது. தலை ஒரு ஜான் தான், ஆனால் இந்த எண்சான் உடம்பினுடைய உயிரோட்டமும் இயக்கமும் அந்த ஒரு தலையில் தான் இருக்குது. அந்த தலையை இந்த உடம்புக்கு எது கொடுக்குது? கழுத்து. இந்த கழுத்து தான் தலையை வந்து உடம்போட ஜாயின் பண்ணி வைக்குது. அந்த கழுத்து இல்லைன்னா உடம்புக்கு உயிர் இல்லை. இப்போ வந்து ஒருத்தனை கொல்லணும்னா கழுத்தை வெட்டினா போச்சு. தூக்கில் தொங்க விடணும்னா கழுத்தில் தான் தொங்க விடுறாங்க. தூக்கு போடுறவங்க வந்து ஒரு மனுஷனை சாக வேண்டிய குற்றவாளியை முழங்காலில் தூக்கு போடுறாங்க, இல்லை இடுப்பில் தூக்கு போடுறாங்களா? தூக்கு போட்டால் தொங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான், அவன் சாக போகிறது இல்லை இந்த ஜென்மத்தில். ஆனால் இங்கே தொங்க விட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் உயிர் போயிடும். அப்போ உடம்புல, மனித உடம்புல எதுடா ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு கேட்டால், நீங்கள்லாம் ஹார்ட்டுன்னு சொல்லுவீங்க. ஹார்ட்லேருந்து தாங்க எல்லாம் வந்து பிளட்டு போகுது, ஹார்ட்டு நின்று போனால் உயிர் போயிடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. சில பேர் வயிறு முக்கியங்க, வயிறு நல்லா இருந்தால் தாங்க சோறு திங்க முடியும், சோறு தின்னா தாங்க உயிர் வாழ முடியும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நுரையீரல் அது மூச்சு காற்றுங்க, மூச்சு இல்லைன்னா எப்படிங்க உயிர் வாழ முடியும், நுரையீரல் தாங்க முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே என்ட்ரி கேட்டு இதுங்க. இது இருந்து க தலையை வந்து ஒட்ட வச்சா தான் ஹார்ட்டு துடிக்கும், நுரையீரல் விரிஞ்சு சுருங்கும், வயிறு வேலை செய்யும். அப்போது இந்த கழுத்து என்பது ஒரு மனிதனுடைய ஜீவநாடி. அதனால் கண்டே கழுத்தில் ஒன்றை கட்டுறேன் அந்த கயிறை. அம்மா மகாலட்சுமி, இந்த மஞ்சள் தடவின கயிறிலே நீ வந்து இருந்து இவள் கழுத்திலே நான் கட்டுகிறேன், பத்னாமி நான் கட்டுகிறேன். அதாவது பந்தனம், அத்துக்கிட்டு ஓடக்கூடாது, இது பெர்மனெண்ட் முடிச்சு. இங்கே டைவர்ஸுக்கு வேலை இல்லை. உங்களுக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தால் பளிச்சுன்னு மோதிரத்தை கழட்டி வெஞ்சிட்டு போயிடுறாங்க. அப்படி இல்லை, இது கழட்டக்கூடாதது தாலி. இது ஆய் எண்டிரன்னு ஒருத்தன் இருந்தான் புறநானூற்று காலத்தில். அவன் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தானா. அவன் மோதிரத்தெல்லாம் கழட்டி கொடுத்துட்டான், மனைவியினுடைய நகையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டான். இப்போ ஓட்டாண்டியே நிற்கிறான்னு வர்ணிக்கிற போது ஈகை அரிய இழையணி மகளிரோடு அப்படின்னு எழுதுறான். கொடுக்க முடியாத தாலி கயிறோடு மட்டும் இருக்கும் மனைவி அப்படின்னு எழுதுறான். அந்த தாலி கயிறை கழட்டக்கூடாது. கழட்ட முடியும். என்றைக்கு கழட்டுறீங்களோ அன்றைக்கி மகாலட்சுமியை நீங்கள் விரட்டுறீங்கன்னு அர்த்தம். அது மகாபெரிய பாவம். இது கோவில் இருக்கிற மகாலட்சுமி விக்கிரகத்தை தூக்கி ரோட்டில் போட்டு உடைச்சி அது மேலே காலால் மிதிச்சா என்ன? அந்த காரியத்தை தான் நீங்கள் பண்ணுறீங்க. தாலியை கழட்டி விட்டெறிஞ்சிங்கன்னா அதில் மகாலட்சுமி இருக்கிறா.
சுபகே, சகல மங்கள இலக்கணங்களும் உடையவளே. திருமகளுக்கு இல்லாத நல்ல குணம் எது இருக்குது? அவளுக்கு இருக்கக்கூடிய குறை ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. தும் ஜீவ, நீ வாழ்வாயாக. இங்கே மாப்பிள்ளை வாழ்த்தலை, மணப்பெண்ணை வாழ்த்தலை. இது வாழ்த்துற நேரமா? பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்ந்து பெரியவங்க காலில் விழுந்து எங்களை வாழ்த்துங்கன்னு கேட்க வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் இவர் போய் பெரிய மனுஷன் வந்து மனைவியை வாழ்த்துறார, நீ வாழ்த்த அப்படின்னு. ஒருவேளை மாப்பிள்ளை நூற்றம்பது வயசு, பொண்ணுக்கு பதினாறு வயசுன்னு இருந்தால் இவர் போய் வாழ்த்தலாம். அது பொருத்தம் இல்லையே. நீ வாழ்வாயாக. பிரார்த்தனை மகாலட்சுமியை பார்த்து அனுகிரகம் குரு, என் மேலே இறக்கம் வை, என்னை காப்பாற்றுமா. எப்படி சரத சதம் நூறு வருஷம், ஒரு மனிதனுடைய ஆயுள் பூரண ஆயுள் நூறு வருஷம். அந்த நூறு வருஷமும் நீ இவளுக்குள்ளே இருந்து, இந்த மஞ்சள் கயிற்றிலே இருந்து, என் வாழ்விலே இருந்து என்னோடு இணைந்து இருப்பாயாக. நீ போனால் நான் தொலைஞ்சு போயிடுவேம்மா, நான் செத்து போயிடுவேம்மா, நீ என்னை விட்டு போகாதம்மா. அதான் ஒரு தும் ஜீவ, நீ வாழ்வாயாக, என்னோடு வாழ்வாயாக என்று நான் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்து கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் அந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். இப்போ என்ன ஒரு பெரிய வேடிக்கை நடக்குதுன்னா, நான் உன் கழுத்திலே தாலி கட்டுகிறேன் என்று பொருளுள்ள இந்த மந்திரத்தை மாப்பிள்ளை சொல்கிறதில்ல, ஐயர் சொல்கிறாரு. ஐயர் சொல்கிறாருன்னா இப்போ ஐயராக வந்து தாலி கட்டுறாரு, ஐயரா மாப்பிள்ளை கூட வாழ போகிறாரு, ஏன் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, ஒரு காலத்தில் மாப்பிள்ளைகளுக்கு இந்த அடிப்படை சம்ஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தது. சொல்லி கொடுத்தாலாவது கற்றுக்குவாங்க. இன்றைக்கி தமிழில் சொல்லி கொடுத்தாலே அவங்களுக்கு லா லா வரமாட்டேங்குது. அவங்க எங்கே சம்ஸ்கிருதத்தில் சொல்ல போகிறாங்க? ஐயர் பார்த்தாரு, யோ நீ சொல்ல வேணாம், உனக்கு பதிலாக நான் சொல்கிறேன். பாவனை என்னென்னா, நீ தாலி கட்டும்போது இந்த மந்திரத்தை நீ சொல்கிறதா பாவனை, நான் கட்டுறேன்னு நினச்சிக்கோ, எம்மங்க என்கிட்ட சண்டைக்கு வராத அப்படிங்கிற மாதிரி காலம் மாறி போச்சு. அப்போ இந்த பொருளையாவது மாப்பிள்ளை இனிமேல் தியானம் பண்ணணும். சரத சதம், சரதனா ஆட்டம் சீசனுங்க. இந்த கார்த்திகை, ஐப்பசி கார்த்திகை ரெண்டு மாதத்தை சரதம் என்று சொல்வார்கள், சரத்காலம். அது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னென்னா, ஒரு வருஷத்தை சரதம் என்று சொல்வதும் உண்டு. சரத சதம், சதம்னா நூறு, அது தெரியுமா? சதம் அடிச்சிட்டான்றாங்களே, இதுலேருந்து தான் சென்டம்ங்கிற வார்த்தை இங்கிலீஷுக்கு வருது. லத்தீனுக்கு போய், அங்கேருந்து ஃப்ரெஞ்சுக்கு போய், கிரீக்குக்கு போய், ஜெர்மனிக்கு போய் அப்படி வருது இங்கிலீஷுக்கு. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நூறு ஆண்டு என்ற மனிதனுடைய முழு ஆயுளும் அம்மா தாயே மகாலட்சுமி, இவள் வடிவிலே நீ என்னோடு இருக்க வேண்டும், என்னை விட்டு நீங்க கூடாதம்மா என்று அவன் பிரார்த்திக்கிறான். மாப்பிள்ளை பிரார்த்திக்கிறதாக இந்த ஸ்லோகம். அதனால் இதை மாப்பிள்ளை ஆக போகிறவர்களும் ஏற்கனவே மாப்பிள்ளையாக ஆயிட்டவர்களும் இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது.
அதனுடைய ஆழ்பொருளை உணர்ந்தால் இல்வாழ்க்கை என்பது எவ்வளவு புனிதமானது, அதில் உள்ள சடங்குகள் எவ்வளவு அழுத்தமானது, ஆழமானது என்று தெரிந்து கொள்ளலாம். உலகத்தில் எந்த நாட்டிலையும் கல்யாணத்துக்கு இப்படி மந்திரம் சொல்கிறதில்லை. இவ்வளவு கனமான பொருள் உள்ள மந்திரத்தை உலகத்தில் எந்த நாட்டிலையும் சொல்கிறதில்லை. இங்கே தான் சொல்கிறாங்க. இந்துவுக்கு தான் அந்த வரப்பிரசாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாலி கழட்டி எறிகிறது, தாலியை துச்சமாக நினைக்கிறது, இதெல்லாம் கூடாது. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி வைத்த சட்டங்கள் நம் நன்மைக்காக ஏற்பட்டவை என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.